quran ல உள்ள ஒவ்வொரு சூராவுக்கும் ஒரு தனித்துவமான சக்தியும் ரகசியமும் இருக்கு. ஆனா சூரா மரியம் இதுக்குள்ள நம்மில் பலரும் அறியாத நமக்கும் அல்லாஹ்வுக்கும் உள்ள உறவை இன்னும் பலப்படுத்துற சில ஆழமான ரகசியங்கள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்க வாழ்க்கையில தீராத பிரச்சனைகள், மனசுக்குள்ளே பூட்டி வச்ச கனவுகள், மருத்துவர்களால் கூட கைவிடப்பட்ட நோய்கள், இப்படி எதுவாக இருந்தாலும் அதுக்கு சூரா மரியமின் ஒளியில நிச்சயம் ஒரு தீர்வு மறைந்திருக்கிறது. இந்த சூரா வெறும் ஒரு சரித்திரக் கதை மட்டுமல்ல, அது உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் கிட்ட எப்படி நேரடியாக பேசணும்னு சொல்லித் தர்ற ஒரு வழிகாட்டி. இன்னைக்கு சூரா மரியமை சும்மா ஓதிட்டு போகாம அதோட ஆழமான அர்த்தங்களோட நம்ம துவாக்களை எப்படி இணைக்கிறது, அதன் மூலமா நம்ம வாழ்க்கையில அற்புதங்களை எப்படி கொண்டு வர்றதுன்னு எட்டு சக்தி வாய்ந்த வழிகளை நபிமொழிகளின் ஒளியில பார்க்கப் போறோம். இந்த முறைகளை நீங்க முழுமையா புரிஞ்சுகிட்டு செயல்படுத்தும்போது அல்லாஹ்வின் உதவி எவ்வளவு பக்கத்தில் இருக்குன்னு நீங்களே உணர்வீங்க. நம்மில் பலரும் விதவிதமான கவலைகளோட தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். சிலருக்கு கல்யாணமாகி பல வருஷமாகியும் குழந்தை பாக்கியம் இல்லையேன்னு மனசு வாடி போயிருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில நாம யார்கிட்ட போய் உதவி கேட்போம்? நம்ம கஷ்டங்களை யார்கிட்ட சொல்வோம்? நம்ம கண்ணீரை யார் துடைப்பா? இந்த எல்லா கேள்விகளுக்கும் ஒரே ஒரு பதில்தான் இருக்கு. அதுதான் அல்லாஹ். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பேரால அருளப்பட்ட ஒரே சூரா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைப் பற்றி குறிப்பிடும்போது அவர் தம் காலத்துப் பெண்களிலேயே சிறந்தவர் என்று புகழ்ந்துள்ளார்கள். இந்த கருத்து புகாரி போன்ற ஆதாரபூர்வமான ஹதீஸ் நூல்களில் பதிவாகியுள்ளது. அப்படிப்பட்ட சிறப்புக்குரிய ஒரு தூய்மையான பெண்ணோட வரலாற்றைத்தான் அல்லாஹ் இந்த சூறாவில நமக்குச் சொல்றான். ஒரு பெண் கணவன் இல்லாமல் ஒரு குழந்தையை பெற்றெடுப்பது என்பது நம் அறிவுக்கு எட்டாத விஷயம். ஆனா அல்லாஹ்வோட சக்திக்கு முன்னாடி முடியாததுன்னு எதுவுமே இல்லைன்னு இந்த சூரா நமக்கு புரிய வைக்குது. அதே போல வயசாகி மனைவியும் மலடாக இருந்த நிலையில ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆவையும் அல்லாஹ் ஏத்துக்கிட்டான். இதெல்லாம் அல்லாஹ்வின் எல்லையில்லாத கருணையையும் சக்தியையும் காட்டுது. இந்த சூராவை நாம முழு நம்பிக்கையோட அணுகினா நமக்கும் அல்லாஹ்வின் உதவி நிச்சயம் கிடைக்கும். நம்மில் பலர் குழந்தை பாக்கியம் இல்லாம தவிக்கிறோம். இனிமேல் மருத்துவ ரீதியா வாய்ப்பே இல்லைன்னு சொல்லப்பட்டவங்க கூட நம்ம கூட இருக்கலாம்.
அவங்க எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஆறுதலும் வழிகாட்டுதலும் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட வாழ்க்கையில் இருக்கு. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரொம்ப வயசானவராகவும் அவங்க மனைவி மலடியாகவும் இருந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில அல்லாஹ் கிட்ட கேட்டாங்க, என் இறைவனே, நிச்சயமாக என் எலும்புகள் பலஹீனமடைந்து விட்டன, என் தலையும் நரையால் வெண்மையாய் நிறைஞ்சிருச்சு. என் இறைவனே, இதுவரையில் நான் உன்னிடம் செய்த பிரார்த்தனையில் பாக்கியமில்லாதவனாகப் போய்விடவில்லை. இந்த வசனத்தில் இருக்கும் உருக்கத்தை கொஞ்சம் யோசிச்சுப் பாருங்கள். தன் பலவீனத்தை ஒப்புக்கொண்டாலும் அல்லாஹ்வின் மீது இருந்த நம்பிக்கையை ஒருபோதும் கைவிடவில்லை. குழந்தைக்காக ஏங்கும் தம்பதியினர் ராத்திரி நேரத்துல, குறிப்பா தஹஜ்ஜத் தொழுகைக்குப் பிறகு, இந்த சூராவின் முதல் பதினைந்து வசனங்களை ஓதி அதோட அர்த்தத்தை ஆழமா உணர்ந்து ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கேட்டது போல உங்க பலவீனத்தையும் தேவையையும் அல்லாஹ் கிட்ட சொல்லி கண்ணீரோட துஆ செய்யுங்க. பணம், உணவுன்னு வாழ்வாதார பிரச்சனைகள் வரும்போது நாம இயல்பாகவே நம்பிக்கை இழந்துடுறோம். இந்த நேரத்துல மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் எப்படி உணவளித்தான் என்ற நிகழ்வை நாம நினைச்சு பார்க்கணும். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் தங்கியிருந்த அறைக்குள் போகும்போதெல்லாம் அங்கே அந்த பருவத்திலேயே கிடைக்காத பழங்கள் இருப்பதைக் கண்டார்கள். அவங்க கேட்டதுக்கு, இது அல்லாஹ்விடமிருந்து கிடைத்தது, நிச்சயமாக அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு கணக்கின்றி வழங்குகிறான் என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் பதிலளித்தார்கள். இந்த நிகழ்வு சூரா ஆல இம்ரான் வசனம் முப்பத்தேழில் கூறப்பட்டுள்ளது. இது நமக்கு கத்துக் கொடுக்கிற பாடம் என்னன்னா, அல்லாஹ்வின் பொக்கிஷங்கள் ரொம்ப பெரியது. அவன் நினைச்சா எங்கிருந்தும் தருவான். இன்றைய உலகத்துல நம்ம நம்பிக்கையை அசைச்சு பார்க்கிற பல குழப்பங்கள் இருக்கு. குறிப்பா அல்லாஹ் ஒருவன், அவனுக்கு நிகர் யாரும் இல்லைங்கிற விஷயத்துல நாம உறுதியா இருக்கணும். சூரா மரியம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் மகன் இல்லை, அவங்க அல்லாஹ்வின் அடியாரும் தூதரும் தான்னு மிகத் தெளிவாகச் சொல்கிறது. தொட்டில் குழந்தையா இருந்தபோதே ஈசா அலைஹிஸ்ஸலாம் பேசினாங்க, நிச்சயமாக நான் அல்லாஹ்வின் அடியான், அவன் எனக்கு வேதத்தை அளித்து என்னை நபியாக ஆக்கியிருக்கிறான். உடல் மற்றும் மன நோய்கள் நம்மளை பலவீனப்படுத்தும் போது மருத்துவத்தோட சேர்த்து அல்லாஹ்வின் அருளையும் நாம நாடணும். சூரா மரியமின் இறுதியில அல்லாஹ் சொல்றான், நிச்சயமாக நம்பிக்கை கொண்டு நல்ல Seyalgal செய்பவர்களுக்கு அளவற்ற அருளாளன் அர் ரஹ்மான் அன்பை ஏற்படுத்துவான். அல்லாஹ்வோட அன்பு நமக்கு கிடைச்சிட்டா நோயிலிருந்து நிவாரணம் கிடைக்கிறது ரொம்ப சுலபம். இந்த சூராவின் மையச் செய்தியே நம்பிக்கைதான். சாத்தியமே இல்லைன்னு உலகமே சொன்ன போதும் அல்லாஹ்வின் மேல ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் வச்ச நம்பிக்கை. ஊரே பழிச்ச போதும் அல்லாஹ்வின் மேல மரியம் அலைஹிஸ்ஸலாம் வச்ச நம்பிக்கை.
இந்த இரண்டு நிகழ்வுகளும் அல்லாஹ்வின் சக்திக்கு எல்லையே இல்லைன்னு நமக்கு காட்டுது. உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா கஷ்டத்தையும் ஒரே ஒரு விஷயத்தை வச்சு சரி பண்ண முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? நான் சொல்றது உங்க கடன், உங்க மன அழுத்தம், உங்க பயம் எல்லாமே காலி. இன்னைக்கு குரானோட ஒரு ரகசியத்தை உடைக்கப் போறோம். அதுதான் சூரா யாசீன். இது வெறும் பேச்சு இல்லைன்னு நிரூபிக்க அடுத்த சில நிமிடங்கள் மட்டும் இந்த வீடியோவை பாருங்க. உங்க வாழ்க்கை மொத்தமா மாறப்போகுது. குரானோட இதயம்னு இத சும்மா சொல்லலை. இது முப்பத்தி ஆறாவது அத்தியாயம், எண்பத்து மூன்று வசனங்கள். இது எவ்வளவு முக்கியம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இதை குரானோட இதயம்னு சொல்லியிருக்காங்க. சில அறிஞர்கள் இந்த ஹதீஸோட அறிவிப்பாளர் பத்தி பேசினாலும் கோடிக்கணக்கான முஸ்லிம்கள் இதோட சக்தியை உணர்றாங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா நம்ம உடம்புக்கு இதயம் எப்படி ரத்தத்தை பாய்ச்சுதோ அதே மாதிரி சூரா யாசீன் இஸ்லாத்தோட மையக் கருத்துக்களான அல்லாஹ்வின் ஏகத்துவம், மறுமை வாழ்க்கை போன்றவற்றை நம்ம மூளைக்குள்ள பாய்ச்சுது. நாம எல்லாரும் தப்பு பண்றோம். ஆனா அந்த குற்ற உணர்ச்சியோடையே வாழணுமா? தேவையே இல்லை. ஒரு நபிமொழி என்ன சொல்லுது தெரியுமா? யார் ராத்திரியில அல்லாஹ்வுக்காக மட்டும் சூரா யாசீனை ஓதுறாரோ அவரோட பாவங்கள் மன்னிக்கப்படுது. அடடா, ஒரு புத்தம் புது தொடக்கம். அல்லாஹ்வின் கருணையை நாடி அவனுடைய வார்த்தைகளை ஓதுவது பாவ மன்னிப்புக்கு ஒரு சரியான வாய்ப்பு. உங்க ஒவ்வொரு நாளையும் ஜெயிக்கணுமா? அப்போ காலையில எந்திரிச்சதும் முதல் வேலையா சூரா யாசீன ஓதுங்க. அன்னைக்கு முழுக்க உங்க தேவைகள் எதுவா இருந்தாலும் அது தானா நிறைவேற்றப்படும்னு சொல்லப்படுது.